வணக்கம் நண்பர்களே, நாம இந்த காணொளியில தமிழில் கலந்திருக்கின்ற சில சமஸ்கிருத சொற்களையும் அதை எப்படி தமிழ்ல சொல்லணும் அப்படின்னு பார்க்கலாம். நாம தமிழ்ல இமயமலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இது தமிழ் சொல்லே கிடையாது அப்படின்னா எத்தனை பேர் நம்புவாங்க அப்படின்னு தெரியல. உண்மையிலேயே இது தமிழ் சொல் கிடையாது. இமயமலையில மலை மட்டும்தான் தமிழ். அந்த இமயம் அப்படின்ற சொல் வந்து தமிழ் கிடையாது. இது சான்ஸ்கிரிட்ல இருந்து தமிழுக்கு வந்த சொல். சான்ஸ்கிரிட்ல ஹிமாலயாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சமஸ்கிருத மொழியில ஹிமா அப்படின்னா பனியை குறிக்கின்ற சொல். அதே மாதிரி ஆலயம், ஆலயா அப்படின்னா இடத்தை குறிக்கின்ற சொல். அதாவது அந்த மலையை சுத்தி பனி சூழ்ந்து இருக்கிறதுனால அதுக்கு ஹிமாலயா அப்படின்னு சான்ஸ்கிரிட்ல பேர் இருக்கு. அதுவே தான் தமிழ்ல தமிழ் ஒலி முறைக்கு ஏற்ற மாதிரி மாத்தி, அதாவது அந்த ஹிமாலயாஸ் அப்படின்றத தமிழ் ஒலி முறைக்கு ஏற்ற மாதிரி மாற்றி, தமிழ் சவுண்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அதை இமயமலை அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த இமயமலையை தமிழ்ல எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பனிமலை, பனிமலை அப்படின்னு சொல்லணும். நாம அடுத்து பார்க்க போற சொல் என்ன அப்படின்னா கவிதை. கவிதை. இந்த கவிதை அப்படின்ற சொல்ல வந்து தமிழ்னு தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலே இது தமிழ் கிடையாது. சமஸ்கிருதத்திலிருந்து தமிழுக்கு வந்த சொல் தான் இந்த கவிதை அப்படின்ற சொல். அதே மாதிரி கவிதை எழுதுபவர்களை கவிஞன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த கவிதையும் சரி கவிஞனும் சரி இரண்டுமே சமஸ்கிருதத்திலிருந்து தமிழுக்கு வந்த சொற்கள் தான். இதை தமிழ்ல எப்படி சொல்லலாம் அப்படின்னா பா, பா அப்படின்னு சொல்லலாம். பா அப்படின்னாலே கவிதை அப்படின்னு தான் அர்த்தம். இந்த பாக்களை எழுதுபவரை, அதாவது கவிதைகளை எழுதுபவரை எப்படி கவிஞன் அப்படின்னு சொல்றாங்களோ இந்த மாதிரி பாக்களை எழுதுபவர் வந்து தமிழ்ல பாவலன், பாவலன் அப்படின்னு சொல்லணும். நாம கூட பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னு தான் சொல்றோம். ஸோ கவிதை எழுதுபவர்களை பாவலன் அப்படின்னு சொல்லணும்.